METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள் நம்ம ஆவலாக வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஸோ எல்லாரும் அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த ராசி பலன் பார்த்துட்டு நிறைய எனக்கு அதே மாதிரி இருக்குது, அவர் சொல்கிறதெல்லாம் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ மீண்டும் இந்த வருகிற மார்ச் மாதம் வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து 12 ராசி காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். மெட்ரோபீப் நேயர்களும் கோடான கொரியர்ஸுக்கும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார், அதே இந்த துலாம் ராசி நேயர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் சித்திரை, அதாவது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவங்களுக்கு கூடிய விசாக நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமே பலம் கிடையாது. எதிர்பார்த்தது நடக்காது. பணம் விரயம் மேலே விரயம், செலவுகள், பெற்றோர் வழியில் அம்மா வழியில் உடல் உபாதைகள் ஏற்பட்டு செலவுகள் அதிகமாகும். அதே நேரத்தில் வீட்டு விரயங்கள் ஏற்படும். ரெண்டாவது புது வரவுகள் வர வேண்டிய பணங்கள் வராது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியது, டெக்ஸ்டைல்ஸ் பண்ணக்கூடியது, அது இல்லாமல் இவங்க வந்து பண்ணக்கூடிய ஒரு புது லாபகரமான தொழில்கள், கடல் சம்மந்தப்பட்ட மீன் வழிகள் சம்மந்தப்பட்ட தொழில்கள், கடல் வணிகங்கள் செய்யக்கூடியவர்கள், அது இல்லாமல் லேண்ட் பிஸ்னஸ், போட்ட பணங்கள் வராது, போட்ட பணத்தை எடுக்கவே முடியாது, எங்கே போச்சுனே தெரியாது, எங்கே போயிருக்கு செலவுக்கு, திரும்பி எங்கே நம்ம யார்கிட்ட வாங்கி அதை பண்ண போகிறோன்ற ஒரு எண்ணங்கள் மாறி மாறி இருக்கும். வீட்டோட சூழ்நிலைகள் பார்த்தா ரொம்ப குழப்பங்கள் இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் இருந்தாலும் வழிபாடுகள் முறைகளில் எந்த இதுவும் செய்ய முடியல அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அங்கே ஏற்பட்டு மனசு குழப்பத்தோடு இருப்பாங்க. அந்த குழப்பம் நீங்கும். 1.5 மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் சுக்கிரனுக்கு தான் அர்ச்சனை பண்ணணும். உடல் உபாதைகள், வழிகள், இந்த பிரச்சனைகள் செய்கிறதுக்கு சுக்கிரன் நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு எப்போல்லாம் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்களோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 9 மணிக்குள்ள அர்ச்சனை பண்ணால் ஒரு பெரிய பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணது நல்லது. அது இல்லாமல் வெளிநாடு போகணும், வெளியூருக்கு போகணும், அங்கே போய் படிக்கணும், கல்வித்துறையில் இருக்கவங்க உயரணும், அந்த மாதிரியா பல வேலையில் இருக்க கவர்மெண்ட்டில் இருக்கவங்க செயல்பாடு செய்யணும்னு நினைக்கிறவங்களாம் ஒரு மாதம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறமா டிரான்ஸ்ஃபர் வாங்கி போகலாம், வேறு ஊருக்கு போகலாம் அப்படின்ற எண்ணங்கள்லாம் அடுத்த மாதம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அது இல்லாமல் செலவு கட்டுக்கடங்காது, கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல் பண்ணுங்க. அதே நேரத்தில் இவங்க வந்து குலதெய்வ வழிபாடு, சுக்கிரன் அர்ச்சனை பண்ணது நல்ல பலனை கொடுக்கும்.